ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிலரின் இரக்கமில்லாத துரோகம்தான் உன்னுடைய உறக்கமில்லாத இரவுக்கு காரணம். உண்மைதானே? கவலைப்படாதே. நான் சொல்வதை முழுவதுமாக இறுதி வரை கேள். உன் மனம் லேசாக இருக்கும், அதிக தெம்பை தரும். நிச்சயமாக நன்கு உறங்குவாய். நாளை நீ நல்லது நடந்ததும் ஆனந்த கண்ணீரோடு இந்த சாய்க்கு நன்றி சொல்ல வருவாய். கவலைப்படாதே. நான் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி தலைகுனியும் வாழ்க்கையை விட நான் அப்படித்தான்னு சொல்லிட்டு கெத்தா வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கையை கெத்தாக வாழணும். யாருக்காக வாழணும்னு ஆசைப்பட்டமோ அவங்களே வேண்டாம்னு சொல்கிறது தான் தாங்கிக் கொள்ள முடியாத வழி. எந்த இடத்தினாலும் கொஞ்சினாலும் கெஞ்சினாலும் எந்த பயனும் இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. உன் மனதில் இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த இரவில் சொல்கிறேன் கேட்டுக்கோ. வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசைதான் இருக்கணும். என்னை யாரெல்லாம் தாழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்களோ நினைத்தார்களோ அவர்கள் முன் நான் தலை நிமிர்ந்து வாழணும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் சாயி என்று என்னிடம் கேளு. ஒரே பிடித்த பிடியில் இரு. நான் சொல்லும் அறிவுரைகளை மட்டும் ஒரே பிடியில் செய்தால் போதும், நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீ யோசிக்காமல் எடுத்தால், நீ யோசிக்காமல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் உன்னை யோசித்து வைத்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் கவனமாக இருக்கணும். நீ நீயாக வாழ்ந்து காட்டணும். விரக்தி இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கணும். உன் பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கணும். எதிர்த்து பேசுபவன் பேசிக்கொண்டே இருக்கட்டும், உன்னை தள்ளுபவன் தள்ளிக்கொண்டே இருக்கட்டும். எழு. விமர்சிப்பவன் விமர்சித்து விட்டே போகட்டும். அந்த காதில் வாங்கி இந்த காதில் வாங்காதே. அவன் வேலையை அவன் பார்க்கிறான், உன் வேலையை நீ பார், அவ்வளவுதான். யாரும் யாரையும் பார்த்து சிங்கம், புலி, நரி, பன்றி, பூனை எதுவும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ மனிதன், அவ்வளவுதான். உன்னை மனிதன் என்று சொல்ல மாட்டான். வாய் கூசாமல் சிங்கம், புலி, கரடி, நரி, பன்னி, பூனை என்றுதான் சொல்வான். அவனை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ முடியாது. நிச்சயமாக ஒவ்வொரு விஷயமும் போகும்போது ஒரு அனுபவத்தை தந்துவிட்டு உனக்கு ஒரு புதியதற்கு வழிதான் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. சமாதானமாக செல்ல முடிந்தால் செல், அல்லது வைராக்கியத்தோடு வாழ்ந்துவிடு. ஒரு சில நேரங்களில் வைராக்கியத்தோடு வாழ்ந்தால்தான் வாழ்க்கை வாழ முடியும்.
உன்னுடைய வாழ்க்கையில் விதி வரைந்த பாதையில் மாற்றமும் இல்லை மகிழ்ச்சியும் இல்லை என்று மட்டும் நினைக்காதே. மாற்றமும் இருக்கிறது, மகிழ்ச்சியும் இருக்கிறது. பயப்படக்கூடாது. யாரும் ஏளனமாக நினைத்தால் நினைத்துட்டு போகட்டும். கீழே இருப்பவன் மேலே ஏறுவதற்கும் மேலே இருப்பவன் கீழே இறங்குவதற்கும் ஒரு நாள் தேவையில்லை, ஒரு நொடி போதும். நிச்சயமாக சாவிகள் இல்லாமல் பூட்டுக்கள் செய்ய முடியாது, உண்மைதானே? அதுபோல்தான் தீர்வுகள் இல்லாமல் பிரச்சனைகள் வராது. அதை எப்படி, எந்த விதத்தில் நீ அதை எதிர்கொள்ளணும் என்பதில்தான் உன் வெற்றி உள்ளது. யோசிச்சுப்பார், நான் சொல்வது உனக்கு புரியும். எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் நல்லா இருந்தால் போதும் நினைக்கிறவன் தான் இப்போது நல்லபடியாக இருக்கிறான். நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவனையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன் கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருக்கிறான். சுயநலம் நிறைந்த உலகம் இது. பேச்சு துணைக்கு உனக்கு யார் வேண்டுமானாலும் உன்னோடு இருக்கலாம். ஆனால் உன் மனதில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் புலம்பி அழுவதற்கு ஒரு நம்பிக்கையான உறவு கிடைப்பது என்பது வரம்தான். ஆனால் இது போன்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் நம்பிக்கையான உறவு என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் அமைந்து விடாது. பயப்படாதே. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியுமே. இன்று கூட நீ காலையில் எழும்போது ஒரு எதிர்பார்ப்போடு தான் எழுந்தாய். ஆனால் இன்று நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது இப்போது நீ தெரிஞ்சு கொள்ளணும் ஒரு அனுபவத்தை இன்று பெற்றுள்ளாய் என்று. இதுதான் தங்கமே வாழ்க்கை. விட்டு போனவங்கள் திரும்பி வருகிறார்கள், வரமாட்டார்கள், அதை பற்றி என்று கவலைப்படாதே. விட்டு விலகியவர்கள் வேண்டுமென்றால் வரட்டும், இல்லை என்றால் விட்டுவிடு. உன்னுடைய தனிமை எவ்வளவு வாட்டுகிறது என்று எனக்கு தெரியும். எதை புரிய வைத்ததோ இல்லையோ, இவ்வளவு காலம் மிக பெரிய முட்டாளாக இருந்து இருக்கிறோம் என்பதை உனக்கு உணர்த்தி விட்டது. சில சூழ்நிலைகள் உன்னை அனாதை உணர்வு போல் தந்துவிட்டது. உனக்கு நீதான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்திவிட்டது உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை. வலிகள் நிறைந்த வாழ்க்கை தான் உனக்கு விதிக்கப்பட்டது. வாழ்ந்துதான் ஆகணும் தங்கமே. அதீத பாசம் வச்சு விட்டாய். பாசம் வச்சா அது உன்னை வச்சு செய்யும் என்பதை தெரிந்து கொண்டாய் தானே. யார் காயப்படுத்தினால் என்ன?
நல்லது செய்தவர்கள் நல்லதை செய்யாமல் தீயதை செய்தவர்கள் யாரையுமே மறக்க முடியாது, நிச்சயம் மறக்க முடியாது. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. எல்லாம் மனிதர்களா மிருகங்களா என கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் விவரம் தெரியாதவன் என்கிறார்கள். விவரம் தெரிய தெரியத்தான் புரிகிறது இந்த உலகத்தில் வாழ்வது எவ்வளவு கடினமானது என்று. ஆனால் நிச்சயமாக நேர்மையானவர்களுக்கு யாரையும் ஏமாற்றத் தெரியாது. அவர்களுடைய யோசனை எப்போதும் நியாயமானதாகத்தான் இருக்கும். இதயம் கல்லாக இருக்கக்கூடாது, மெழுகாகவும் இருக்கக்கூடாது. உறுதிக்கும் உருளுவதற்கும் பெயர் போன இரும்பாக இருக்கணும். அப்பத்தான் இந்த பூமியில் வாழ முடியும். உன்னால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள். வலியும் கிடைக்கும், வெற்றிக்கு அதிக மதிப்பு கிடைக்கும். சில பாதைகள் உனக்கு சோதனை வலியையும் தரும். நீ விரும்பி செல்லும் எல்லா பாதைகளும் உனக்கு மகிழ்ச்சியை தராது, உண்மைதானே? அப்படித்தான் நீ தேடிச் செல்ல சில உறவுகள் கூட அப்படித்தான் சுயநலமாக இருக்கிறார்கள் என்றால் இருந்துவிட்டு போகட்டும். பயப்படக்கூடாது, உனக்கு நான் இருக்கிறேன் தங்கமே. உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடணும். இப்போது நடப்பது நிரந்தரம் என்று நினைத்துக்கொள்ள, எதுவுமே நிரந்தரம் அல்ல. எதையும் நம்பி நீ வாழவில்லை. நீ கவலையே படாதே. நீ எதிர்பார்த்த அற்புதம் நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல வாழ்க்கையை தருகிறேன். புலம்பாதே, நிம்மதியாக தூங்கி எழு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததுபடி வாழ முடியும். நாளை நல்லது நடக்கும். எனக்கு நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீரோடு வருவாய், காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.